வணக்கம். இன்னைக்கு நாம ம், இடஒதுக்கீடு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இடஒதுக்கீடு சமூக நீதிக்கான கருவி அப்படிங்கிற தலைப்புல சில குறிப்புகள் இருக்கு. அதை வச்சு தான் பேச போறோம். இதுல இடஒதுக்கீடுனா என்ன, எதுக்கு இது தேவை, சமூக நீதி பார்வையில இதோட இடம் என்ன, இதெல்லாம் பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். நம்ம நோக்கம் இந்த குறிப்புகள் இருக்கிற முக்கிய தகவல்களை உங்களுக்கு தெளிவா சுருக்கமா கொடுக்கறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஏன் இந்த இடஒதுக்கீடு தேவைன்னு சொல்றாங்க, இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது? அதாவது பல வருஷமா நடந்த சில சரித்திர தவறுகளை சரி செய்யணுமா, அப்புறம் சமூகத்துல பின்தங்கியவங்கள முன்னுக்கு கொண்டு வரணுமா, குறிப்போ அந்த சாதி அமைப்புனால பாதிக்கப்பட்டவங்க, பழங்குடி மக்கள், அவங்க பட்ட கஷ்டங்களை இது சொல்லுது இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, வாய்ப்புகளும் சரி வளங்களும் சரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்காதப்போ அப்போ இந்த இடஒதுக்கீடு வந்து ஒரு மாதிரி சமன்படுத்த முயற்சி பண்ணுது. இந்த குறிப்புகள்ல ஒரு உதாரணம் கூட இருக்கு பாருங்க. ஒரு கிராமத்து மாணவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு பெருசா வசதி இல்ல, கோச்சிங் போக முடியல. அப்படி இருக்கும்போது பெரிய போட்டி தேர்வுல மத்தவங்களோட போட்டி போடுறது எவ்வளவு கஷ்டம். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு தொடக்க புள்ளிய கொடுக்கறது தான் இடஒதுக்கீடுன்னு இதுல சொல்றாங்க.
ஓ, அப்படியா? சரி, அப்போ இது வந்து வெறும் பின்தங்கியவங்களுக்கு ஒரு உதவி மட்டும் இல்ல, பன்முகத்தன்மை, அதாவது டைவர்சிட்டி, அதையும் கொண்டு வரது ஒரு முக்கிய நோக்கம்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது போல. கல்வி, வேலை, நிர்வாகம்னு எல்லா இடத்துலயும் எல்லா சமூகமும் இருந்தா அது முடிவெடுக்கிறதே இன்னும் நல்லா ஆக்கும்னு சொல்லுது. இப்போ உதாரணத்துக்கு நிர்வாகத்துல ஒரு பழங்குடி சமூகத்தார் இருந்தா அவங்க பிரச்சனை சரியா மேலிடத்துக்கு போகும் இல்லையா?
நிச்சயமா. அதுதான் இங்க வெறும் சம வாய்ப்பு அப்படிங்கறத மட்டும் பேசல, அதை தாண்டி சம நீதி பத்தி பேசுறாங்க, ஈக்குவல் ஜஸ்டிஸ். இந்த குறிப்புகள்ல ஒரு நல்ல ஒப்பீடு இருக்கு. ஒரு ஓட்டப்பந்தயம்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் ஒரே கோட்ல இருந்து ஓட ஆரம்பிக்கிறது இல்ல. சில பேர் வந்து பல தடைகளோட ரொம்ப பின்னால இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கும் முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் ஒரே ரூல்ஸ் போட்டா அது நியாயமா இருக்குமா? இருக்காது. அதனால அந்த பின்தங்கிய நிலையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சப்போர்ட் இல்ல ஒரு முன்னிலை மாதிரி கொடுக்கறது மூலமா தான் உண்மையான சம நீதியை கொண்டு வர முடியும்னு இதுல தெளிவா சொல்றாங்க. இதுதான் அந்த சம வாய்ப்புக்கும் சம நீதிக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம்.
ஓ, இது நல்லா புரியுது. அப்போ சட்ட ரீதியா இதுக்கு என்ன மாதிரி அடிப்படை இருக்கு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இதுக்கு இடம் இருக்கா?
இருக்கு. சட்டப்பிரிவுகள் பதினஞ்சு நாலு அப்புறம் பதினாறு நாலு பத்தி இந்த குறிப்புகள் பேசுது. பிரிவு பதினஞ்சு நாலு வந்து கல்வி நிறுவனங்கள்ல இடஒதுக்கீடு பத்தி சொல்லுது. பிரிவு பதினாறு நாலு அரசு வேலை வாய்ப்புகள்ல சமூக ரீதியா கல்வி ரீதியா பின்தங்கிய வகுப்பினருக்கு சிறப்பு சலுகைகள் கொடுக்க அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு இது சொல்லுது. இதுதான் ஒரு மாதிரி சட்டப்பூர்வமான அடித்தளம். குறிப்பா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல மண்டல் கமிஷன் வந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா, பெரிய விஷயம் அது.
அப்போ ஓபிசிகளுக்கு கொடுத்த அந்த இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு ஒரு மைல்கல்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
ஆனா அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரையில போ பெரிய விவாதங்களை கிளப்பிச்சு இல்லையா? நிறைய பேர் கேட்டாங்க, இது தகுதியை குறைச்சிடுமா, திறமைக்கு இடம் இல்லாம போயிடுமா, இது மொத்தவங்களுக்கு அநீதி இல்லையா, இப்படிலாம். அதை பத்தி இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது?
ஆமா, அந்த கேள்விகளையும் இந்த குறிப்புகள் அலசுது. தகுதிங்கிறது வெறும் மார்க் மட்டும் இல்லையே, ஒருத்தரோட சமூக பின்னணி, அவங்க என்னென்ன கஷ்டத்தை தாண்டி வந்திருக்காங்க, இதெல்லாம் கூட கணக்குல எடுக்கணும்னு ஒரு வாதம் இதுல இருக்கு. இது மத்தவங்களோட வாய்ப்பு பறிக்கிறதா நினைக்க கூடாது, மாறா பல காலமா வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நியாயமான வாய்ப்பு கொடுக்கிற முயற்சி தான் இது சொல்லுது. இன்னும் சொல்ல போனா இட ஒதுக்கீடு மூலமா ஐஐடி மாதிரி பெரிய இடத்துல சேர்ந்து படிச்சு ரொம்ப திறமையான இன்ஜினியரா வர்ற ஒரு எஸ்சி மாணவரை பத்தி கூட இதுல உதாரணம் கொடுத்திருக்காங்க. சோ தகுதிங்கிறதுக்கும் வாய்ப்புங்கிறதுக்கும் ஒரு சிக்கலான தொடர்பு இருக்குன்னு இது காட்டுது.
சரி, அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த ஆதாரங்கள் படி இடஒதுக்கீடுங்கிறது ம் சமூகத்துல இருக்கிற ஏற்றத்தாழ்வை குறைக்கிற ஒரு முயற்சி, ஒடுக்கப்பட்டவங்களுக்கு ஒரு கை கொடுத்து மேல தூக்கி விடுறது.
எல்லாரும் சேர்ந்து வாழ்ற ஒரு சமூகத்தை உருவாக்க உதவுற ஒரு கருவி, அப்படிதானே?
ஆமா, கரெக்ட். இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு இல்ல, ஒரு தற்காலிகமான ஏற்பாடு தான் ஆன்னு இந்த குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருந்தாலும், சமூகத்துல அந்த உண்மையான சமத்துவம், சமநீதி வர வரைக்கும் இப்போதைக்கு இதோட தேவை இருக்குன்னே அது சொல்லுது. இது ஒரு நீண்ட பயணத்தோட ஒரு பகுதி தான்.
ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் மூலமா இடஒதுக்கீடோட நோக்கம், நியாயம் பத்தி இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு நல்லா புரிஞ்சது. சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்க மனசுல ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். இந்த ஆதாரங்கள் இடஒதுக்கீடோட தத்துவத்தை அழகா சொல்லுது. ஆனா நிஜ வாழ்க்கையில, நடைமுறையில இது எந்த அளவுக்கு அதோட இலக்கு அடைஞ்சிருக்கு, இது அமல்படுத்துறதுல என்னென்ன சவால்கள் இருக்கு, இதை பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு படிக்கலாம், தேடி படிக்கலாம்.